Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லா சாதத்தோடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ வந்து இந்த கொத்தவரங்காய் கூட்டு செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. எடுத்து இதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்ந்து எண்ணெய் காயவும் இப்போ வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இது இதை லைட்டாக வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே வந்து நம்ம தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி தாங்க ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கரலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லியும் அது கூட சேர்த்துக்கிறலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இது வாயுன்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு நல்லா அந்த கூட்டு வந்து நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து இப்போ வதக்கி வச்சாச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தவரங்காவையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ தனி மிளகாத்தூள் தான் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்குற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காட்டினா பூண்டு மட்டும்னாச்சும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறலாங்க. இது வாய்வு, அதனால சேர்க்கணும் கண்டிப்பாக. பூண்டாவது இல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாவது சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தாலே போதுங்க. நல்லா கொத்தவரங்காய் வெந்துடும். இது வந்து நம்ம நார்மலாக இப்போ பாத்திரத்தில் செய்யணுன்னா வந்து கொஞ்சம் அதிக நேரம் ஆகுங்க வேகிறதுக்கு. இப்போ நம்ம குக்கரில் இந்த மாதிரி செய்யல வந்து நல்ல ஒரு கிரேவியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. லைட்டாக தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ இதை அடுப்பு ஆன் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் லைட்டாக வற்ற விட்டுக்கரலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்க்குறேங்க. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து லாஸ்ட்டாக சேர்க்கையில் வந்து நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து சோம்பு தூள் இல்லாட்டினா நம்ம தாளிக்கையிலேயே கொஞ்சோண்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா இந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு வற்றி வந்தால் போதும், நல்ல கிரேவியாக வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே தண்ணி வற்றிரும். இப்போ பாருங்கங்க, தண்ணி நல்லா வற்றிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காவுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியமானது. கொத்தவரங்காய் வாரத்தில் ஒரு முறை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.